Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So ஜாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் லெசன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். செகண்ட் லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கான book back answer தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ புக் பேக்குன்றது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து அப்படியே கொடுத்து கூட கேட்பாங்க, சரிங்களா? ஸோ நிறையா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா புக் பேக்கை வந்து அப்படியே எடுத்து வச்சு கேட்பாங்க. ஸோ நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ புக் பேக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புக் பேக்கை தரவாக படிச்சுட்டு போயிடணும், சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை. ஸோ மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், சரிங்களா? ஸோ கேரளா மற்றும் கர்நாடகா கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு எந்த காற்றுகள் உதவுகின்றன? அங்கேயே சொன்னேன்னா கொஸ்டின் கேட்பாங்கன்னு. என்னென்னா மாஞ்சாரல் காற்றுகள், சரிங்களா? ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சமமலை காடுகள். அடுத்து பாருங்க, இந்தியாவின் காலநிலை டேஸாக பெயரிடப்பட்டுள்ளது. என்னன்னா அயனமண்டல பருவக்காற்று காலநிலையாக பெயரிடப்பட்டுள்ளது. பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. என்னதுன்னா இலையுதிர் காடுகள், சரிங்களா? ஸோ அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். சேசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னா ஆந்திர பிரதேசத்தில் தான் அமைந்துள்ளது, சரிங்களா? யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. எதுனா கட்சு தான், சரிங்களா? ஸோ பொறுத்துக பாருங்கள். இந்த பொறுத்துகவை அப்படியே கூட எடுத்து கேட்கலாம் டிஎன்பிஎஸ்சியில், சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது பாருங்கள். சுந்தரவனம். ஸோ சுந்தரவனம் எங்கே இருக்குதுன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. உயிர் பன்மை சிறப்பு பகுதிகள் அது எங்கே இருக்குன்னா இமயமலைகளில். வடகிழக்கு பருவக்காற்று அக்டோபர் டு டிசம்பர், சரிங்களா? அயனமண்டல முட்புதர் காடுகள் பார்த்திங்கன்னா பாலை மற்றும் அரை பாலைவன தாவரங்கள். ஸோ கடலோர காடுகள் பார்த்திங்கன்னா கடற்கரை காடுகள்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், கூற்று காரணம் பாருங்கள். ரொம்ப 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 முக்கியம். டிஎன்பிஎஸ்சியில் இப்போ இப்படி தான் கொஸ்டின் கேட்குறாங்க, கூற்று காரணமாக தான் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ இமயமலையானது ஒரு காலநிலை அரணாக செயல்படுகிறது. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று வந்து சரிதான், சரிங்களா? ஸோ அதுக்கான காரணம் பாருங்கள். இமயமலை மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் குளிர்காற்றை தடுத்து இந்திய துணைக்கண்டத்தை மித வெப்பமாக வைத்திருக்கிறது. ஸோ அதனால தான் அது என்னது ஒரு இமயமலையோட காலநிலை அரணாக வந்து செயல்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டு தான். கூற்று காரணத்துக்கான சரியான விளக்கம் தான், சரிங்களா? ஸோ கூற்று காரணம் இரண்டும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. ஸோ ஆப்ஷன் என்னது ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பொருந்தாத விடையை தேர்வு செய்கின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பொருந்தாதில் கொடுத்து கேட்கலாம், சரிங்களா? ஸோ உங்கள் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த புக்கை வந்து வடிவமைச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த புக் வந்து எப்போ வந்துச்சு? 2018 தான் வந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்த புக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் டிஎன்பிஎஸ்சி வந்து சிலபஸையே மாற்றுச்சு, சரிங்களா?
ஸோ பார்க்கலாமா? ஓதக்காடுகள் இதனை சுற்றி காணப்படுகின்றன. எனது பாலைவனம். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண். சரிங்களா? இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் என்னது? மண். சரிங்களா? ஸோ இதுதான் பொருந்தல். அதாவது இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் என்னென்ன வரும்னா அச்சப்பரவல் வரும், உயரம் வரும், கடலில் இருந்து அமைந்துள்ள தூரமும் வரும். சரிங்களா? ஸோ மண் மட்டும்தான் வராது. சரிங்களா? ஸோ பொருந்தாது தான் கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தெளிவாக ஆன்சர் வந்து டிக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அவ்வளோதான், புக் பேக் வந்து முடிஞ்சுச்சு. சரிங்களா? ஸோ நம்ம என்னதுன்னா ஜாகிரஃபியில் லெசன்ஸ் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இன்னும் என்ன கம்ப்ளீட் பண்ணணும்னா ஹிஸ்ட்ரி, அதாவது குப்தர்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும், எக்கனாமி வந்து முடிக்கணும். சரிங்களா? இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும்ன்ற லெசன். ஸோ சீக்கிரம் முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அது வந்து கம்ப்ளீட் பண்ணணும். சயின்ஸ் வந்து முடிக்கணும். சரிங்களா? சயின்ஸ் வந்து ஒரே வீடியோவில் கூட நான் முடிக்க பார்க்குறேன். சரிங்களா? ஸோ இந்த மூணே லெசன்ஸ் தான். அந்த மூணு லெசன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிச்சிருங்க. சரிங்களா? இன்றைக்குள்ளே வந்து அந்த மூணு லெசனுமே வந்துடும். மூணு லெசனையும் வந்து முடிச்சிருங்க. ஸோ நாளைக்கு ஃபுல்லாமே நம்ம என்னன்னா மேக்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஃபுல்லாமே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரே டாபிக் தான். ஸோ அதனால் ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ மேக்ஸ் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம்ல, கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்குது. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஈஸியாக முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ நாளைக்கு ஒரே நாளையில் மேக்ஸ் முடிச்சிடலாம். வெள்ளிக்கிழமை கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? லேட் பண்ண மாட்டேன். வெள்ளிக்கிழமை கொஸ்டின் பேப்பர் வந்துடும். நீங்கள் வந்து ஃபுல்லாக படிச்சுட்டு நான் கொடுத்த வரைக்கும் வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. So first week second week ரெண்டுமே சேர்த்து தான் வெள்ளிக்கிழமை டெஸ்ட் நடக்கும். அப்படின்றனால நீங்கள் வந்து சேர்த்தே படிச்சுட்டே வந்துருங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் கேப் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நடத்துகிறேன். சரிங்களா? உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர்லாம் என்னென்ன வீடியோ வரலன்ற மாதிரி கேட்டிங்க. சரிங்களா? ஸோ 2 வீக்குன்றதுனால உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு படிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கும். அதனால் வந்து ஸோ வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி படிச்சிருங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ரெண்டு வீக் 1 வீக் 2 ரெண்டுமே சேர்த்து வெள்ளிக்கிழமை டெஸ்ட் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.